சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கண் நோயை தீர்க்கும் முருகர் கோயில். எல்லா கோவில்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனா இந்த கோவில்ல என்ன சிறப்புன்னா, கண்ணுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் இந்த முருகர் தீர்த்து வைப்பார். அதுதான் இந்த கோவிலுடைய சிறப்பு. சிக்கல், எட்டுக்குடி ஆகிய இடங்களில் சிலைகளை செதுக்கிய சிற்பியே என்கண் அப்படின்ற ஊர்ல இருக்கிற முருகப்பெருமானுடைய சிலையையும் அவரேதான் செதுக்கினார். இந்த முருகர் கோவில்ல என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்து அன்னைக்கு அர்ச்சனை செய்தால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்றது இந்த கோவிலுடைய ஐதீகம். இந்த கோவிலை செதுக்கிய சிற்பிக்கு விரலும் இல்லையா, கண்ணும் இல்லையா. கண்ணும் விரலும் இல்லாம எப்படி ஒரு சிலையை செதுக்க முடியும்னு பாருங்களேன். அது எவ்வளவு பெரிய அதிசயம் இல்லைங்களா? அந்த அதிசயத்துலதான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் சிலையை செதுக்குனவரு கண் பார்வையும் இல்லாமல் விரல்களும் இல்லாமல் செதுக்கி இருக்கிறார். அப்போனா இந்த கோவில் எவ்வளவு விசேஷம் பாருங்க. ஏதோ ஒரு சக்தி தானே அவருக்குள்ள புகுந்து இந்த சிலைய செதுக்க வச்சிருக்கு. நம்மளால முடியுமா? கண் பார்வை இல்லாம ஒரு வேலை செய்யறதே நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அப்போ விரலும் இல்லாம எப்படி ஒரு சிலையை செதுக்க முடியும்? நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா சாத்தியமே இல்லாத ஒன்று இல்லைங்களா? ஆனா இவர் இந்த சிலையை செதுக்கி இருக்கிறது முருகப்பெருமானுடைய கருணையினால் மட்டும்தான் இந்த வேலை செய்ய முடியும் இல்லைங்களா? இந்த சிலையை செதுக்கினவருடைய ஜீவசமாதியும் இந்த கோயிலுக்குள்ளதான் இருக்குது. 1975ல இருந்து 2004 வரை இந்த ஜீவசமாதி கிட்ட ஒரு மரம் இருந்ததாகவும், அந்த மரம் விழுந்ததாகவும், அதற்கு அப்புறம் அந்த மரம் தானாகவே விழுது விட்டு வளர ஆரம்பித்ததாகவும் இந்த கோவிலுடைய வரலாறு சொல்லுகிறது. இந்த முருக சிலை ஒரே கல்லுனால செய்யப்பட்டது. 6 முகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். முத்தரச சோழன் அப்படின்ற ஒரு ராஜாவுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சான். மயில் மீது முருகன் 6 முகத்துடனும் 12 திருக்கரங்களுடனும் இருக்கணும் அப்படின்னுட்டு ஒரு ஆசை வந்துச்சான். அப்போ அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சிற்பியை வரவழைத்து தன்னுடைய ஆசையை கூறினாராம்.
உயிரோட்டமுடன் இருக்கணும் அந்த சிலை அப்படின்னு சொல்றாராம். அந்த சிற்பியும் அந்த சிலைய செதுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாராம். அப்படியே அவர் ராஜா சொன்ன மாதிரி முருகப்பெருமானுடைய சிலையை அவரு செதுக்கினாராம். அதை பார்த்து வியந்துட்டாராம் மன்னர். ஆஹா, இவ்வளவு அழகா முருகப்பெருமானுடைய சிலையை செதுக்கி இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாராம், அவரு கட்டை விரலை வந்து எடுத்துட்டாராம். ஏன் கேட்டீங்கன்னா, இத போன்ற அழகான சிலை நீ வேற எங்கேயும் செதுக்க கூடாது, இந்த விரல் இருந்தாதானே சிலை செதுக்க முடியும், விரலை எடுத்துட்டா இவர் போய் எந்த இடத்துலயும் சிலையை செதுக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு ராஜா வந்து என்ன பண்ணாராம், அந்த கட்டை விரலை எடுத்துட்டாராம். கட்டை விரலை எடுத்துட்ட உடனே அந்த சிற்பி வந்து எட்டுக்குடிக்கு வராராம். எட்டுக்குடிக்கு வந்த உடனே திருப்பியும் வந்து ஒரு முருகப்பெருமான் சிலையை அவரு வடிவமைக்கிறாராம். கட்டை விரல் இல்லாமலேயே அவரு வடிவமைக்கிறார். அதை தெரிஞ்ச அந்த ராஜா, இந்த விரல் இருந்தா தானே சிலை செதுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம விரலை எடுத்துட்டோம், இந்த கண்ணு இருக்கிறதுனால தானே இவர் இந்த சிலையை செதுக்கிறாரு, இந்த கண்ணையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா வந்து அவருடைய கண்ணையும் எடுத்துட்டாராம். கண்ணும் இல்லாம விரலும் இல்லாம இவரால எப்படி சிலை செதுக்க முடியும்? அவரு ரொம்ப மன வருத்தத்துடன் இருந்தாராம். என்னடா இது, நம்மளுக்கு ரெண்டுமே இல்லையே, நாம எப்படி எம்பெருமான் முருகனுடைய சிலையை நாம செதுக்கிறதுன்னு ரொம்ப மனக்கவலையில இருந்தாராம். அப்போ ஒரு அசரீரி தோன்றியச்சாம். ஒரு அசரீரி தோன்றி சொல்லுச்சான், அஷ்டநேந்திர இடத்துக்கு போ, உனக்கு கண்ணும் கட்டை விரலும் கிடைக்கும் அப்படின்னு அசரீரி சொல்லுச்சான். இவருக்கு தான் கண்ணும் இல்ல கட்டை விரலும் இல்லையே, இவர் எப்படி போவார் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காலத்துல எல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி ஏதாச்சும் வசதி இருக்கா? ஒண்ணுமே இல்லை இல்லையா? அதனால அந்த காலத்துல எல்லாம் பார்வை இல்லாம வேற ஒரு ஊரை கண்டுபிடிச்சு போகிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம். அவருக்கு வழியும் தெரியல, ஒண்ணும் தெரியலையாம். அப்போ முருகப்பெருமான் என்ன பண்ணாராம், 5 வயது பெண் குழந்தையாக மாறி அவருக்கு வழி காமிச்சாராம். வழி காமிச்ச உடனே அவர் வந்து அவர் கூடவே போனாராம். முருகப்பெருமானு அந்த 5 வயது பெண் குழந்தையுடனே போனாராம். போயிட்டு அந்த இடத்துல போய் அவர் வந்து ஒரு சிலைய செதுக்கிறாராம். செதுக்கினதுக்கு அப்புறமா கண் திறக்கணும் இல்லைங்களா சிலைக்கு. கண்ணு திறக்கிறதுக்கு அவர் என்ன சொன்னாராம், எனக்கே கண் இல்லை, நான் எப்படி உன் கண்ணை திறக்கிறது அப்படின்னுட்டு அந்த சிற்பி வந்து முருகப்பெருமானிடம் முறையிட்டாராம். அப்புறமும் அவரே வந்து தன்னுடைய மனக்கண் மூலம் அந்த சிற்பி வந்து அந்த சிலைக்கு கண்ணை திறந்தாராம்.
அப்போ கண் திறக்கும் பொழுது அந்த ஒளி வந்து முருகப்பெருமானுடைய கட்டை விரல் மேல பட்ட உடனே அதுல இருந்த ரத்தம் பீரிச்சிட்டு வந்துச்சாம். பீரிச்சிட்டு வந்த உடனே இந்த சிலை செதுக்குனார் இல்லைங்களா சிற்பி, அவருக்கு கண் பார்வையும் கிடைச்சுதான், அதே மாதிரி கட்டை விரலும் கிடைச்சுதான். அந்த சந்தோஷத்துல அவர் என்ன சொன்னாராம், எனக்கு கண் கொடுத்த முருகா அப்படின்னுட்டு சொன்னதுனால அந்த ஊருக்கு என் கண் முருகன் அப்படின்ற பெயர் வந்ததாம். இந்த கோவில்ல வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்ல இந்த கோவிலை பற்றி பாடியிருக்கிறார். அதே போல முருகப்பெருமான் 5 வயது குழந்தையாக வந்ததையும் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இந்த கோவிலை வந்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண தடை இருந்தால் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக வந்து கண் பார்வை அற்றவர்கள் அல்லது கண் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்களுக்கு இந்த கோவிலுக்கு வந்தால் நல்லது, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும் என்பது இந்த கோவிலினுடைய சிறப்பு. இந்த கோயில் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் என்கண் அப்படின்ற ஊர்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமா இருக்குது. ஏன்னா முருகப்பெருமானே 5 வயது குழந்தையாக வந்திருக்கிறார் இல்லையா இந்த இடத்துக்கு. அப்போ முருகப்பெருமானே இந்த இடத்துக்கு குழந்தையா வந்திருக்கும் போது அப்ப அதோடைய சிறப்பு எவ்வளோன்றத பத்தி பாருங்களேன். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கோவில். நம்மளுக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கு சென்றாலோ அல்லது நேரம் இருந்தாலோ அந்த கோவிலுக்கு போய் முருகப்பெருமானின் அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.